இன்றைக்கி அவன் எதுவுமே இல்லாமல் வீட்டிலையே ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்டியாக எப்படி கீ குக்கீஸ் செய்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஹெல்தி குக்கீஸ்லாம் சொல்ல மாட்டேன், ஏன்னா மைதா ஒயிட் சுகர்லாம் யூஸ் பண்ணி தான் செய்ய போகிறோம். மார்க்கெட்டில் கிடைக்கிற biscuitsக்கு இது ஒரு ஆல்டர்னேட்டிவாக வீட்டில் நம்ம கையால் செஞ்சு வச்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது செய்யறதுக்கு 1/4 கப் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க ஒரு பவுலுக்கு. அது கூட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பவுடர்ட் சுகர். பவுடர்ட் சுகர்ன்றது ஒன்றுமே இல்லை, நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற வெள்ளை சர்க்கரையை மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிங்கன்னா அதுதான் பவுடர்ட் சுகர். அதை இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிங்கன்னா சூப்பராக க்ரீமியாக வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா க்ரீமியாக வந்ததுக்கப்புறமா இது கூட 1/2 கப் அளவுக்கு மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் ஆட் பண்ணுறேன். இது கம்ப்ளீட்லி ஆப்ஷனல், உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு baking powder, pinch of salt add பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு கொஞ்சமாக உப்பு மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஏலக்காய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கையிலே ஃபஸ்ட்டு நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போதே அழகாக உங்களுக்கு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வந்துடும். ஆனால் சில சமயம் எப்படி ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உதிரி உதிரியாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சூப்பராக மாவு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி தான் இருக்கணும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிராக் இல்லாத மாதிரி ஃபஸ்ட்டு நல்லா உருட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கையில் லைட்டாக அப்படி வச்சு அழுத்துனீங்கன்னா அந்த குக்கி ஷேப் கிடச்சிரும். ரொம்ப அழுத்தக்கூடாது, ரொம்ப வந்து ஃப்ளாட் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கணும். இது எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சம் எடை விட்டு ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு பிடிச்ச நட்ஸை வச்சு டெக்கரேட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பாதாம் மட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி டெக்கரேட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஸ்பேஸ் விட்டு இந்த மாதிரி அடுக்குங்க, இல்லைனா உங்களுக்கு வேகும்போது அது வந்து ஸ்பேஸ் இல்லாமல் ஒட்டி ஒட்டி ஆகிடும். ஒரு குக்கரை வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் ஸ்டாண்ட் போட்டு ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குக்கி பிளேட்டை வச்சுட்டு குக்கர் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 45 மினிட்ஸ் பேக் பண்ணிங்கன்னா சூப்பராக குக்கீஸ் ரெடி ஆயிருங்க. குக்கர் மூடிக்கு கேஸ்கட்டும் போடக்கூடாது, விசிலும் போடக்கூடாது. அதை கண்டிப்பாக மறந்துடாமல் பண்ணுங்கள். கடைங்களில் வாங்குற குக்கீஸ்க்கு இது எவ்வளவோ தேவலைங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.